ஸோ இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய்க்கு ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. மரக்கடை மார்க்கெட் ரொம்பவே ஃபேமஸ். ஆனா உங்க பேரு கடை பேர்ல சொல்லிருங்க.
என் பேர் அமானுல்லாங்க. கடை பேர் பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஃபுட்வேர். நம்ம ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம், ரீட்டைலாகவும் கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா,
எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட் விலைக்கு வெறும் 50 ரூபாய்க்கு செருப்பு. தமிழ்நாட்டில் யாருனாலும் தர முடியாத ரேட்டு.
50 ரூபா தான். சூப்பர்ண்ணா, ஒரு குவாலிட்டி காட்டிடுங்க.
வளைச்சுக்கலாம், உடச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். மழைக்கு தண்ணிக்கு எல்லாத்துக்கும் தாங்கக்கூடியது.
சூப்பர்ண்ணா.
வெறும் 50 ரூபாய். தமிழ்நாட்டில் வேணா தந்தா நான் பீஸ் சும்மா தரேன் உங்களுக்கு.
பாக்ஸ் பீஸே பாருங்க,
எல்லாம் பாக்ஸ் பீஸ், ஜென்ஸ் இருக்குது.
உள்ள பாருங்க, ஸ்டாக் எல்லாம் வச்சிருக்காங்க.
இதெல்லாம் கடைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 ரூபா 200 ரூபா வரும். நம்ம கடையில் வெறும் 120 ரூபா 100 ரூபா தான் ஐட்டம். ஜென்ஸ் செப்பல் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா போகலாம்.
ஓகேண்ணா,
எல்லாமே உங்களுக்கு தண்ணிக்கு மழைக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
ஓகேண்ணா. எல்லா பக்கமும் டெலிவரி பண்ணுவீங்களா?
வெயிலில் எல்லா பக்கமும் டெலிவரி இருக்கு. உங்களுக்கு பல்காவும் எடுத்துக்கலாம், ரீட்டைலுக்கும் கொடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா,
எல்லாமே நம்ம கிட்ட எல்லா வசதியுமே இருக்கு.
கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க.
நம்ம கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9025560653. இந்த நம்பர் 24 மணி நேரம் நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிட்டுக்கலாம்.
ஓகேண்ணா,
எங்கே வேணாலும் எல்லா இடத்துக்கும் நம்ம ஆர்டர் டெலிவரி இருக்குது.
சரிண்ணா. ஓகேண்ணா,
இங்கிருந்து அனுப்புறது எல்லாமே நம்ம டிரான்ஸ்போர்ட் எல்லாமே இங்கிருந்து ஃப்ரீயாக தரோம். நீங்கள் அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது மட்டும் நீங்கள் காசு கொடுத்து எடுத்துக்க வேண்டியது. இங்கே ஃப்ரீ டெலிவரி தான் உங்களுக்கு. ஃப்ரீ ஜிஎஸ்டி இன்க்ளூடிங் நம்ம பண்ணி தரோம்.
ஓகேண்ணா. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன், கால் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you.